Praise the Lord. 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தண்டையில் படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, அவன் வெகுகாலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார் என்று யோவான் 5:6 நாம் வாசிக்கிறோம். இயேசு அவனை பார்த்து கேட்ட கேள்வி, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அதற்கு அவன் சொல்ல வேண்டிய பதில் ஆம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவனோ, ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்று சொல்லி தன்னுடைய இயலாமையையும் தன்னுடைய சூழ்நிலை குறித்து பேசுகிறதை அங்கு பார்க்கிறோம். அவன் வெகு காலமாக இங்கே காத்திருந்தபடியினாலே உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடேன்னு சொல்லி அவனை சொஸ்தமாக்கி அனுப்பினார். அவனோ இயேசு இன்னார் என்று அறியாமலே கடந்து போனான். பின்பு தேவாலயத்திலே இயேசு இன்னார் என்கிறதை அறிந்து கொண்டு யூதருக்கு சாட்சி சொன்னான் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் இன்றைக்கு நம்முடைய தேவனாய் கர்த்தரை குறித்து அறிகிற அறிவில் வளர்ந்திருக்கிறோம். அவர் சர்வ தேவனாக இருக்கிறார். அவர் இருக்கின்றவராகவே இருக்கிறார். அவர் நமக்காக சேனையின் கர்த்தராக இருக்கிறார். எனவே நம்முடைய சூழ்நிலையும் நம்முடைய இயலாமையும் நாம் ஒருபோதும் பார்க்காமல் அவருடைய முகத்தையே நோக்கி நாம் பார்ப்போம். அவர் நிச்சயமாகவே நம்முடைய நிலைமைகளை மாற்றி நம்மை தப்புவித்து நம்மை சுகமாக்கி நம்மை அவர் விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களுக்காய் பரிதாபப்படுகிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்களுடைய இயலாமையையும் எங்கள் சூழ்நிலைகளையும் மாற்றி உம்முடைய மகிமையை நீர் எங்களுக்கு விளங்க பண்ணுவேன் என்று வாக்களித்திருக்கிறபடியினாலே இந்த காணொலியின் மூலமாய் அநேகருடைய வாழ்க்கையில் அவருடைய இயலாமையும் அவருடைய சூழ்நிலையும் மாற்றி அவர் விரும்புகிறபடியே அவளை ஆசீர்வதித்து அவளை விடுவிப்பீராக. ஆமென்.